நிஜமாக நம்ம திருப்பி சொல்ல வேண்டியது இருக்குது. ஒரு மாதிரி ஃபீல் குட்டாக பார்க்குறதுக்கு நல்லா ஒரு மாதிரி மனசுக்கு திருப்தியாக வந்து ஓடிட்டு இருக்க ஒரு சீரியல் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸாக தான் இப்போ இருக்க முடியும். ஸோ அதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதிரும் ராஜியும் வந்து அந்த 400 மீட்டர் ரேஸ் எல்லாம் ஓடி முடிக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரே கணவன் மனைவியாக ஓடி முடித்து ஜெயிச்சது வந்து ராஜி தான் அப்படின்னு ஒன்று இவருக்கு மூச்செல்லாம் வாங்குது. தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு இவ்வளோ நல்லா ஓடுவியா அப்படின்னா என்ன உனக்கு பொறாம தானே, நான் நல்லா ஓடுவேன்னு எல்லாரும் பாராட்டினோடனே அதனால தானே அப்படி ஓடி பார்க்கலான்னு பார்த்தேன், நான் யார் சும்மாவா அப்படின்லாம் வந்து பேச, நீ வந்து எந்த வயசுலேருந்து உனக்கு ஆசை போலீஸ் ஆகிறதுன்னு கேட்குறாரு. சின்னதுலேருந்தே ஆசை, நம்ம ஊரில் வந்து ஒரு தமிழ்ச்செல்வின்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருந்தாங்களோ அவங்கள பார்த்து அப்படின்னு உடனே சரி நீயும் அதே மாதிரி புல்லட்டில் வந்து இறங்குற, நீயும் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகிற அப்படின்னா, இல்லை இல்லை எங்கள் அப்பா அம்மா எங்கள் அப்பா சித்தப்பெல்லாம் திட்டுவாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் இதை விட்டு நீங்கள் வந்தாச்சுல, நீ வந்து அதெல்லாம் போலீஸ் ஆகிறத நான் பார்த்துக்கிறேன் வா அப்படின்னு கூப்பிட்டு போக, வீட்டில் கரெக்டாக வந்து உள்ள நுழையும் போது வந்து பார்த்தா அவங்க அம்மா என்ன விடிய காலையில் எங்கேருந்து வராங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதிர்த்த வீட்டில் இருந்து ராஜியோட அம்மா வடிவு. ஸோ பார்த்ததுக்கப்புறமா வந்து இவங்க கூப்பிடும் போதே உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. சரி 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 நீ போலீஸ் ஆனப்புறம் எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு இவரே வந்து துண்டெல்லாம் எடுத்து கொடுக்குறாரு பேக்லேருந்து. உன் பேக் ஓப்பன் பண்ணலாம்ல அப்படின்னு கேட்டு துண்டெல்லாம் வச்சு முகத்தெல்லாம் தொடச்சதுக்கு பிறகு நீ போலீஸ் ஆஃபீஸர் ஆகிற, அதுக்கு வந்து டெய்லி வந்து நீ ப்ராக்டிஸ் போகிற, அதுக்கு நான் உன் கூட வரேன், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இவங்களுக்கும் மனசெல்லாம் சந்தோஷமாக இருக்குது. வெளில இருந்து அந்த வடிவும் சந்தோஷமாக பார்க்குறாங்க உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் எல்லாருக்கும் வந்து ஷாக்கிங்கான ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்ன அப்படின்னா வந்து மஞ்சுளா அப்படின்னு ஒரு பொண்ணை பார்த்துருக்காரு. யாருக்கு அப்படின்னா வந்து பழனிவேலுக்கு. பழனிவேலுக்கு நான் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம், நல்ல குடும்பத்தை பொண்ணு, எல்லாத்தையும் விசாரிச்சாச்சு, நம்ம போய் வந்து அந்த பொண்ணை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு பெரிய வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி போகிறோம். ஆனால் வந்து அங்கே வந்து பிடிக்கலன்னா சொல்லிட்டு அந்த பொண்ணை ஒழுங்காக வந்து அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கோணி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன நடக்க போகுது, அதில் என்னென்ன திருப்பங்கள் வரப்போகுது, நடக்குமா நடக்காதா பழனிவேல் கல்யாணம் நீங்கள் நினைக்கிறீங்க? கதிர்ராஜி போஷனை பற்றி உங்கள் கருத்து என்ன?